இப்போல்லாம் இங்கே எந்த டைமில் வெயில் அடிக்குது, எந்த டைமில் மழை பெய்யுதுன்னே தெரியறதில்ல. நல்லாவே இருக்கும். சடனான்னு பார்த்தா மழை வந்துடும். இன்றைக்கி வந்து காலையிலே கொஞ்சம் நல்ல வெயில். பெட்ஷீட்டெல்லாம் கொஞ்சம் அலசி போடணும். அதனால் சீக்கிரமாக பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு கிளம்பி பக்கத்துலேயே இருக்கிற ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் வந்துட்டேன். ஒரே ஒரு வாஷிங் லிக்விட் வாங்குறதுக்காக வந்து வந்திருந்தேன். எங்கேயும் திரும்பி பார்க்கல. திரும்பி பார்க்காம ரிட்டன் வீட்டுக்கு போனால் தான் சீக்கிரம் போக முடியும். நான் என்றைக்குமே இங்கே வந்து சீக்கிரமாக போனதாக சரித்திரமே கிடையாது. பட் இன்றைக்கி ஒரே ஒரு லிக்விடோடு கிளம்பிட்டேன். இன்றைக்கி வந்து நல்ல வெயில், அதனால மொத்த கம்பியுமே நானே ஆக்கிரமிப்பு பண்ணிட்டேன். வீடெல்லாம் வந்து கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ண வேண்டியது இருந்தது, அதெல்லாமும் பண்ணியாச்சு. ஒரு 1 வீக் முன்னாடியே வந்து விநாயகர் சதுர்த்திக்காக எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னும் சாட்டர்டே சண்டேலாம் வருது. பாப்பா வீட்டில் தான் இருப்பாள். அவளை வச்சுட்டு எதுவும் பண்ண முடியாது. நானும் வரேன், நானும் செய்கிறேன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுவாள். இன்றைக்கி வந்து டே ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. எல்லா வேலையும் முடியவும் டைம் பார்க்கவும் கரெக்டாக இருந்தது. போய் அவளை கூட்டிகிட்டு வந்ததுமே வர வழியிலே கேட்டா, எனக்கு உளுத்த வடை செஞ்சு தரையா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்த டயர்டில் இதே பாஸ் கேட்டிருந்தா நாளைக்குன்னு தான் சொல்லியிருப்பேன். பாப்பாவாக இருக்கங்காட்டி செஞ்சு கொடுத்தாச்சு.